நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜோட கான்செப்ட் என்ன, தமிழ் பாடத்துல 2025 அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்ற முழு முயற்சியோடு பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கணும். அது மட்டும் இல்லாம தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள் இவர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொள்ளணும், தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ் பாடத்துல கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து 50,000 ஒன் லைனர் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 50,000 ஒன்லைன்ல வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேஜும் நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த 50,000 ஒன்லைனர் எப்படி இருக்கும், அதற்கான சாம்பிள், இந்த டெஸ்ட் பேஜ் யார் யாரெல்லாம் எழுதலாம், இந்த டெஸ்ட் பேஜ்ல எப்படி சேரணும், இந்த 50,000 ஒன்லைனரை எப்படி வாங்கணும், ஸோ படிப்படியாக நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த 50,000 ஒன்லைனர் எந்தெந்த புத்தகத்தை நம்ம கவர் பண்ணி எடுத்து இருக்கிறோம் அதையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறேன். ஆகவே ஆசிரியர்கள் இறுதி வரை இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நீங்க சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான ஒரு வழிமுறையாக இந்த 50,000 ஒன்லைனர் பிளஸ் அதுல இருந்து உங்களுக்கு ஒன்லைனா ஃப்ரீ டெஸ்ட் நம்ம கொடுக்க போறோம். ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 50,000 ஒன்லைனர் எப்படி இருக்கும், இந்த 50,000 ஒன்லைனரோட சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ இரண்டாவது இதனுடைய மூல புத்தகம், இந்த 50,000 வினா விடைகள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒன்லைனர், இந்த மூல புத்தகங்கள் எந்தெந்த புத்தகத்தை நம்ம கவர் பண்ணி எடுத்திருக்கிறோங்கிறத இரண்டாவதாகவும், மூன்றாவதாக ஒன்லைன் டெஸ்ட். ஸோ இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை எப்படி எழுதணும், யார் யாரெல்லாம் இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை எழுதணுங்கிறத இந்த டீட்டெயில் கொடுக்க போறோம். நான்காவது இந்த 50,000 வினா விடையினுடைய விலை எப்படி நம்ம வாங்கணும், அதற்கான ரேட் என்ன. ஸோ இந்த நான்கையும் பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல 50,000 ஒன்லைனரோட சாம்பிள்குள்ள நம்ம போலாம். ஸோ அந்த சாம்பிளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 12 தொகுதிகள், 4200 80 பக்கங்களை உள்ளடக்கியது இந்த ஒன்லைனர். ஸோ இந்த ஒன்லைனர்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட 47 மூல புத்தகங்களை கவர் பண்ணி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். முதல்ல யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் 2 தொகுதிகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 2 தொகுதிகள்ல முதல் தொகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைனராக 2900க்கு மேற்பட்ட வினா விடைகள். ஸோ கிட்டத்தட்ட 3290 வினா விடைகள் யூனிட் 1க்கு 270 பக்கங்களை உடையது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறு, திராவிட மொழி குடும்பம், ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள் அந்த சிலபஸை ஃபாலோ பண்ணி முதல் தொகுதியாக 3000த்திற்கு மேற்பட்ட வினா விடைகள் 270 பக்கங்களை உடையது யூனிட் 1க்கு முதல் தொகுதி. ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த ஒன்லைனரை அந்த மெட்டீரியலோடைய நம்ம என்ன செஞ்சிருப்போம், சேர்த்து கொடுத்துருப்போம். ஸோ இரண்டாவது யூனிட் 1க்கு இரண்டாவது தொகுதி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா உலக மொழிகள், தமிழும் உலக செம்மொழிகளும். இரண்டாவது மெட்டீரியல் தமிழும் உலக செம்மொழிகளும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா 234 பக்கங்களை உடையது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உலக செம்மொழிகள் என்ன, அந்த செம்மொழிகளுக்கான இலக்கியங்கள், அந்த செம்மொழிகளுக்கான தொகையாக்கம், ஸோ எல்லாத்தையுமே தொகுத்து இதுல கொடுத்திருக்கோம். 234 பக்கங்களை உடையது. பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். இது யூனிட் 1க்கான இரண்டாவது தொகுதி. யூனிட் 1க்கான மூன்றாவது தொகுதினா தொல்பொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல். சோ இதை பொறுத்த வரைக்கும் 177 பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். 177 பக்கங்கள். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த புதைப்பொருள் ஆய்வு தமிழகத்துல எந்தெந்த இடங்கள்ல எடுத்திருக்கிறாங்க, சோ அதை ஃபுல்லாமே கவர் பண்ணி எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு இதுல நம்ம பாயிண்ட் பை பாயிண்டா ஒன் லைனரா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா படிப்பதற்கு எளிமையாக இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட யூனிட் 1க்கு 3 புத்தகம். ஒன்று மொழி வரலாறு ஃபுல்லாமே, இரண்டாவது உலக மொழிகள், மூன்றாவது தொல்பொருள் ஆய்வு. இது யூனிட் 1க்கு நம்ம எடுத்திருக்கோம். யூனிட் 2ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு 3 புத்தகங்கள். முதல் புத்தகமானது உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒன் லைனர். ஸோ இந்த ஒன் லைனர் சங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய 401 பக்கங்கள் உடையது, 3000த்திற்கு மேற்பட்ட வினா விடைகள். ஸோ ஒவ்வொரு தகவல்களையுமே இங்க தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் லைனாவே டைரக்டா கொஸ்டின் பிளஸ் ஆன்சர்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை அப்படியே 3000த்துக்கு மேற்பட்டதாக யூனிட் 2க்கு முதல் புத்தகம் 401 பக்கங்களை உடையதாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூனிட் 2க்கு ரெண்டாவது புத்தகம் 10 பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார் புக்கை ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணி கிட்டத்தட்ட 661 பக்கங்களை உடைய ஒன்லைனரானது இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். 10 பாட்டு ஆராய்ச்சி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ராசமாணிக்கனார் அவருடைய புக்கா நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு இருக்கக்கூடியது. ஸோ மூன்றாவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா நீதி நூல்கள் ஃபுல்லா கவர் பண்ணி எடுத்துருக்கக்கூடியது. அப்ப யூனிட் 1க்கு 3 புத்தகம், யூனிட் 2க்கு 3 புத்தகங்கள் நம்ம இங்க என்ன செஞ்சுட்டோம், கொடுத்துட்டோம். அடுத்து யூனிட் 3, 4, 5. ஸோ இதை ஃபுல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 435 பக்கங்களை உடைய ஒன்லைனர். யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் காப்பியங்கள், யூனிட் 4 பொறுத்த வரைக்கும் பக்தி இலக்கியம், யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் சிற்றிலக்கியங்கள். ஸோ இந்த 3 யூனிட்டையும் கிரியேட் பண்ணி ஒரு புத்தகம் ரெடி பண்ணியிருக்கோம். 435 பக்கங்களை உடையதாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு பகுதியுமே இங்க பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். இது 3, 4, 5. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 6, அதே மாதிரி 8, 9, 10. ஸோ இதை ஃபுல்லா கவர் பண்ணி ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5000 வினா விடைகளாக 504 பக்கங்களை உடையதாக இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம். அழகு 6 இக்கால இலக்கியம், அழகு 8 திறனாய்வு, அழகு 9 நாட்டுப்புறவியல், அழகு 10 தமிழோடு பிற துறைகள். ஸோ இதை ஃபுல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு 5000த்திற்கு மேற்பட்டது. இக்கால இலக்கியத்திற்கு டாபிக் கொடுத்துருக்கோம், அடுத்து இலக்கிய திறனாய்வுக்கு கொடுத்துருக்கோம், நாட்டுப்புறவியலுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே இங்க பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சுபி குழுவினுடைய ஒரு புது முயற்சியாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மெட்டீரியல் இங்க யூனிட் 6, 8, 9, 10 தான். அப்ப 7 விட்டு இருக்கு. 7ங்கிறது இலக்கண பகுதி. சோ அப்ப இலக்கணம் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இலக்கணத்தை தனியா 292 பக்கங்களை உடையதாக 2875 வினாக்கள். சோ நன்னூல்ல ஆரம்பித்து ஒவ்வொரு பகுதியாக மெய்ப்பாடு வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை ஃபுல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சுட்டோம், தொகுத்து கொடுத்துட்டோம். பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சுட்டோம், கிரியேட் பண்ணிட்டோம். இது இலக்கணத்திற்கான பகுதி. ஸோ இது போக யூனிட் 9 புதியதாக கொடுத்திருக்கக்கூடியது. இந்த யூனிட் 9 புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டம் நாட்டுப்புறவியல். ஸோ இது 584 பக்கங்களை உடையதாக, 584 பக்கங்களை உடையதாக ஒவ்வொரு டாபிக்கா நம்ம கிரியேட் பண்ணி பாயிண்ட் பை பாயிண்டா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இது நாட்டுப்புறவியலுக்கு. சோ அது போக வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 10 புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டம். இந்த யூனிட் 10 பொறுத்த வரைக்கும் ரெண்டு பகுதியாக, தமிழோடு பிற துறைகள் பார்ட் 1, அதே மாதிரி தமிழோடு பிற துறைகள் பார்ட் 2ன்னு சொல்லி நம்ம ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம். முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள்ல தகவல் தொடர்பியல், அந்த தகவலை ஃபுல்லாமையும் கணினியையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்கே இணைச்சிருக்கோம். ஸோ இந்த கணினி தகவல் தொடர்பியல், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது சுபிக்குழுவினுடைய புது முயற்சியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி பகுதி 2வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 245 பக்கங்களை உடையதாக இந்த மெட்டீரியல் உங்களுக்கு கிரியேட் பண்ணி அறிவியல் தமிழ் தொல்லியல் இது ரெண்டையுமே இணைத்து ஒரு கையேடாக உங்களுக்கு கிரியேட் பண்ணி டோட்டலா 12 கையேடு. ஸோ இந்த 12 கையேடையுமே நீங்க பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு இந்த ஒன்லைனரை குறித்து எந்த சந்தேகம் இருக்க போவது கிடையாது. இதற்கு முன்பாக புதிய பாடத்திட்டம் உங்களுக்கு உருவாக்கி இருக்க பொழுது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியலும் ஒன்லைனரும் நம்ம சேர்த்து கொடுத்தோம். சோ அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 6, 8, 9, 10ங்கிற இந்த மெட்டீரியல் ஆல்ரெடி உங்களுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி unit 1 question answer already study material வாங்கும் போது அதோட சேர்த்து கொடுத்துருப்போம். நம்ம யூனிட் 2 கொடுத்துருக்கோம், யூனிட் 7 கொடுத்துருக்கோம், யூனிட் 9 கொடுத்துருக்கோம், யூனிட் 3, 4, 5 கொடுத்துருக்கிறோம். சரிங்களா? சோ அதே மாதிரி தமிழோடு பிற துறைகள் இது ரெண்டுமே நீங்க ஆல்ரெடி நம்ம மெட்டீரியலையே உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். சோ அப்ப நம்ம புதியதாக கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய ஆல்ரெடி நான் மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் புதியதாக என்ன இருக்குது, சோ எல்லாமே உங்களுக்கு கொடுத்ததுதான். அது போக புதியதாக நம்ம கிரியேட் பண்ணது தமிழும் உலக செம்மொழிகளும் முதல் 1, அதே மாதிரி தொல்பொருள் ஆய்வு 2, பத்துப்பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார் 3. இது மூன்றுமே புதியதாக நம்ம கிரியேட் பண்ணது. மற்ற 9 தொகுதிகளை ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம மெட்டீரியலோட சேர்த்து கொடுத்துருக்கிறோம். ஆகவே அதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், படித்துக்கலாம். இந்த மூன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல, சரிங்களா, ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல உங்களுக்கு 50,000 வினா விட ஒன்லைனர் மெட்டீரியல் சொல்லி ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த 12 புத்தகத்தையுமே அதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸா வந்து இப்ப யூனிட் 1 எடுத்துக்கிட்டோம், 3 புத்தகம், அதுல முதல் புத்தகத்துல முதல் 30 பக்கம், அடுத்த 30 பக்கம் அப்படி உங்களுக்கு கொடுத்து அதுல இருந்து ஒன்லைன் தேர்வு நம்ம கொடுப்பதற்கான வழிமுறையை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஆக மொத்தத்துல ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி இருக்கிறவங்க ஒரு 3-4 புத்தகங்கள் மட்டும் விடுபட்டு இருக்கும். புதியதாக நம்ம இப்ப கிரியேட் பண்ணது அது ஸ்டடி மெட்டீரியல் போல்டர்லயே உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். ஆல்ரெடி நீங்க டெஸ்ட் குரூப்ல இருந்தீங்கன்னா இப்பயே ஓபன் பண்ணி பார்க்கலாம், நம்ம கொடுத்துருக்கிறோம். சோ ஆக மொத்தத்துல இந்த 50,000 ஒன்லைன் இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேணாம். அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகளும் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். அப்ப 50,000 ஒன்லைனர் முடிஞ்சு. இந்த 50,000 ஒன்லைனர் எப்படி நம்ம எடுத்திருக்கிறோம்? சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 48 மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து இந்த 50,000 ஒன்லைனர் நம்ம எடுத்திருக்கிறோம். சோ யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் அவருடைய புக்கு, தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் புக்கு, மொழி வரலாறு வரதராசனார், தமிழ் மொழி வரலாறு தேப்போமி, திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி எடுத்திருக்கிறோம் முதல் தொகுதி. சோ இரண்டாவது தொகுதி உலக செம்மொழிகள்ங்கிறத ஆதி நாராயணன் அவருடைய புக்கை நம்ம பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். தொல்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 3 புக்கை நம்ம பேஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மெட்டீரியல் எடுத்திருக்கிறோம். அப்ப யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் நம்ம 3 தொகுதி கொடுக்குறோம். இந்த 3 தொகுதிகளும் இத்தனை புக்கை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஃபாலோ பண்ணிருக்கோம். யூனிட் 2 பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியம், செவ்விலக்கியம், தமிழர் வரலாறு, பண்பாடு, 8 தொகை நூல்கள், 10 பாட்டு மூலமும் உரையும், 10 பாட்டு ஆராய்ச்சி, 18 கீழ்கணக்கு நூல்கள். சோ இது ஃபுல்லாமே யூனிட் 2க்கு நம்ம கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட ஒன்லைனரையும் இந்த 10 பாட்டு ஆராய்ச்சி ராச மாணிக்கனார் இவருடைய புக்கை தனி புத்தகமாகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். சரிங்களா? சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் 2க்கும் இத்தனை புக்கை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் சிலப்பதிகாரம் புலியூர் கேசிகன், மணிமேகலை, சிலப்பதிகார ஆராய்ச்சி அவை துரைசாமி அவருடைய புத்தகம், இரட்டை காப்பியம் சுப மாணிக்கனார் புத்தகம், 12 திருமுறைகள், சைவ சமய வரலாறு, பெரிய புராணம் ஆராய்ச்சி, உரை ஆசிரியர் மூவை அரவிந்தன். இந்த புக்கெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி, அதே மாதிரி சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன், நாவல் இலக்கியம், சிறுகதை சிவத்தம்பி, இது ஃபுல்லாமே அடுத்தடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒன்லைனருடைய மூல புத்தகங்களாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு. இதே மாதிரி யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் பாருங்க, நாட்டுப்புற ஆய்வு, அதே மாதிரி நாட்டுப்புற இயல் சாவே சுப்பிரமணியம், மலை அருவி ஜெகநாதன், தமிழ் நாட்டு பாடல்கள் மூவை அரவிந்தன். ஸோ இது ஃபுல்லாமே வந்து ஆறு ராமநாதன் நாட்டுப்புற இலக்கியங்கள். இது தனி ஒரு புத்தகமாகவே நம்ம அடுத்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதனுடைய இம்பார்ட்டன்ஸை இதுல நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யூனிட் 10 பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய புத்தகங்கள் பாத்தீங்கன்னா தகவல் தொடர்பியல், தகவல் தொடர்பு நெறிமுறைகள், மக்கள் தகவல் தொடர்பியல் அறிமுகம், கணிப்பொறி அறிமுகம், அறிவியல் தமிழ், தொல்லியலோர் அறிமுகம். ஸோ இது கிட்டத்தட்ட 48 புத்தகங்களை ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இந்த பகுதியில. அப்ப மூல புத்தகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 48 புக்கை பேஸ் பண்ணி தான் இந்த ஒன்லைனரை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 50,000 ஒன்லைனரை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனர் டெஸ்ட் நம்ம கொடுக்க போறோம். இந்த ஒன்லைனர் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் 1ஆம் தேதியில இருந்து இந்த ஒன்லைனர் டெஸ்ட் மார்ச் 1ஆம் தேதியில இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஒன்லைனா உங்களுக்கு கொடுக்க போறோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ இந்த மார்ச் 1ல இருந்து கொடுக்கக்கூடிய இந்த ஒன்லைனரை எப்படி நம்ம அட்டன் பண்ணணும், மார்ச் 1ல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு டாபிக் நம்ம கொடுத்துருவோம். ஸோ அந்த புக்கை நீங்க ஃபாலோ பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். மார்ச் 1ல உங்களுக்கு முதல் 20 பக்கம் அல்லது முதல் 30 பக்கம்னு சொல்லி கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆன்சர் வீடியோ கிளாஸா டிஸ்கஷனா நம்ம கொடுத்துருவோம். அப்ப கொஸ்டின் உங்க கையில கிடைச்சிரும். ஆன்சர் கொஸ்டின் நீங்க அதுக்கு என்ன செஞ்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க ஆன்சர் எழுதிக்கலாம். நம்ம வீடியோ கொடுக்கும் பொழுது அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவினுடைய ஆசிரியர்களுக்காக இதை நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு புத்தகம் அந்த புத்தகத்தினுடைய பக்கங்களை சொல்லி நீங்க என்ன செய்ய போறீங்க, தேர்வு எழுத போறீங்க. சோ இப்ப எனக்கு இந்த ஒன்லைனர் தேவையில்லை, ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கிறேன், மூல புத்தகங்கள் வச்சிருக்கிறேன், எனக்கு இந்த டெஸ்ட் வேணும்னாலும் நீங்க இந்த டெஸ்ட்டுக்கு என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மூல புத்தகத்துல நம்ம பக்கம் சொல்லிடுவோம், அந்த பக்கத்தை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், மொபைல் ஆப்ஸ்ல தேர்வு கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்து ஆன்சர் வீடியோ கிளாஸஸா உங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப இதை யார் யாரெல்லாம் எழுதலாம், முதல்ல நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்திருக்கிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த டெஸ்ட்ல என்ன செஞ்சுக்கலாம், இணைந்துக்கலாம். இது போக 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப்லயே உங்களுக்கு கொடுத்துருவோம்.
சோ அப்ப ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் 150 தேர்வுகள்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுடைய டெஸ்ட் குரூப்லயே இதை நம்ம கொடுத்துருவோம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு வீடியோ கிளாஸஸா உங்களுக்கு யூடியூப்லயே நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்ப இந்த 50,000 ஒன்லைனரை வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீ டெஸ்டா உங்களுக்கு இதை கொடுத்துருவோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃப்ரீ தேர்வாக எழுதிக்கலாம். மெட்டீரியலை வாங்கிட்டு அதை நீங்க படிச்சுட்டு ஒன்லைனரை எழுதுவதற்கான ஒரு வழிமுறையாக ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு டிஆர்பி தேர்வு வரைக்கும் இதை நம்ம கொண்டு போகிறோம். அப்ப ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். சோ இதனுடைய விலை, நான்காவதாக இதனுடைய விலை கிட்டத்தட்ட 12 தொகுதி 4280 பக்கம். சோ ஆகவே இதனுடைய விலை 4250 ரூபாய். 12 புத்தகத்தினுடைய விலை 4250. சோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கூகுள் பே, போன்பே இதுல பே பண்ணிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், புக்கை கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். டெஸ்ட் உங்களுக்கு நம்ம ஃப்ரீயா கொடுத்துறோம். ஆகவே டெஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ஆல்ரெடி என்ன செஞ்சுட்டோம், உங்களுக்கு இந்த புக்கோட பிடிஎஃப் ஸ்டடி மெட்டீரியல்ல கொடுத்துட்டோம். நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஷெடியூல் அடுத்து கொடுத்துருவோம். ஒன்லைனர் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் ஃப்ரீ டெஸ்ட்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த 2025 தமிழ் பாடத்துல நீங்க முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள பகுதி. ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.